ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். வெல்லம் போட்டு பச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு 3 மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம். 3 மாங்காய் தோல் சீவி வச்சுருக்கோம். 6 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம். 125 கிராம் வெல்லம் வச்சுருக்கோம். கடுகுலேருந்து தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு. இப்போ மாங்காயை கட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். வாங்க, மாங்காய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கடாயில் மாங்காயை போட்டுக்குவோம். போட்டுட்டு அது கொஞ்சம் மூழ்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ மாங்காயை வேக வைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ஒரு அரை வேக்காடு மாங்காய் வெந்துருச்சுன்னா நம்ம வந்து தாளிக்கலாம் மாங்காயை எடுத்து. நம்ம ஏன் வேக வச்சுக்கிறோம்னா, ஒவ்வொரு மாங்காய் கல்லு கல்லாக இருக்கும், ஒழுங்காக வேகாது. ஒவ்வொரு மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே ஒரு அரை வேக்காடு வேக வச்சுட்டு நம்ம மாங்காய் தாளிக்கிறோம். இப்போ அது வேகட்டும், நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு அரை வேக்காடு வெந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். மாங்காய் வெந்திருக்கு, அரை வேக்காடு நல்லா வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ மாங்காய் தாளிச்சுக்குவோம். இந்த பக்குவத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க மாங்காயை. நம்ம வேறு கிண்ணத்தில் மாற்றிக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். மாங்காய் தாளிக்கிறதுக்கு கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம், 2 ஸ்பூன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். இப்போ மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். நம்ம மாங்காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்குவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மாங்காய் வேகட்டும். நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய் கம்மியாக வேணுன்னா கூட 1 2 கம்மியாக போட்டுக்கோங்க. இது புளிப்பு மாங்காய், அதனால் உப்பு காரம் இனிப்பு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு நம்ம மூடிக்கோம். மாங்காய் வேகட்டும். கொஞ்சம் மீடியம்லேயே வச்சுக்குவோம்.
மாங்காய் நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ வெல்லம் நச்சு வச்சுருக்கோம், இதை இப்போ சேர்த்துக்குவோம். நம்ம வேக வைக்கையில் தண்ணி இருந்திருக்கும், அதே தண்ணியோட தான் நம்ம தாளிக்கையில் அப்படி ஊற்றிடணும். மாங்காய் வேகலாட்டி இன்னும் கொஞ்சம் வெல்லம் போடுறதுக்கு முன்னாடியே மாங்காய் நல்லா வேக வைக்கணும். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்குவோம். இனிப்பு கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும், நான் சேர்த்துருக்கேன். சிம்மிலே வச்சுக்கலாம், அடி பிடிச்சிரும் வெல்லம் போட்டோன்னே. நீங்கள் வெல்லத்தை கரைச்சி தண்ணியாக ஊற்றிக்கிறனாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றுனா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதுக்காக தான் நமக்கு ஆல்ரெடி மாங்காய் வேக வச்சு எடுத்துருக்கோம், அதனால தான் இப்படி போடுறோம். நம்ம சிம்மிலே மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். அப்போதைக்கப்ப கிண்டி விடுங்க சிம்மில் வச்சு. மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். நல்லா நம்ம வெல்லம் போடவும் நல்லா இலகிருச்சு, இலகி நல்லா இருக்குது. உங்களுக்கு இனிப்பு பத்தலாட்டி இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வரணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் இந்த மாதிரி நம்ம மிளகாய் சேர்க்குறனால நல்லாயிருக்கும். இப்போ மாங்காய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், மோர் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது 3 நாள் 4 நாள் ஆனாலும் கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you friends.